அறுபதை தாண்டிய மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒட்டுமொத்தமா மகர ராசிக்காரங்க வயிறு, கழிவுகள் போகக்கூடிய இடம், அதே மாதிரி கால் நரம்புகள் பிரச்சனை வர்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இழுக்கும், அப்படியே கால் போட்டு இழுக்கும், கழுத்து சுளுக்கும், இதெல்லாம் நடக்கும். ஏன்னா புதனுடைய அமைப்பை பொறுத்து. ஸோ இதை மட்டும் மகர ராசிக்காரர்கள் கவனமா இருந்து கொண்டால் போதும். பேச்சில் நிதானம் தேவை, செயல்ல கொஞ்சம் சுறுசுறுப்பு தேவை. அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்றேன் அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க தேவையில்லாம ஒரு விஷயங்கள் பண்ணாம இருந்தாலே போதும். நமக்கே இங்க வேலை நிறைய இருக்கு, அடுத்தவர்களுடைய பார்க்குற வேலை நமக்கு வேணாம். அதனால அதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். செலவு பண்ற இடத்துக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, இல்லாட்டி கொஞ்சம் சிக்கனமா இருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல நாலு கிரகம் இருக்கும்போது நிறைய செலவினங்களை இண்டிகேட் பண்ணும். அகலக்கால் வைக்காம இருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல மிகச்சரியான ராஜயோகத்தை இனிதே கொண்டு வந்து கொடுக்க காத்திருக்கிறது. ஓகே, மகர ராசிக்காரங்க என்ன பாப்பீங்க? முதல்ல பாப்பீங்க. முதலையா? ஆமா, கண்டிப்பா முதல்ல பாப்பீங்க. முதல்ல பாப்பீங்க. இல்ல முதலை படம் உங்க கண்ணுல குரோக்கடைல் அப்படின்ற பேராவது தெரியும். இந்த தடவை முதலை பாப்பீங்க. ஏன்னா எப்பயுமே தண்ணியில முதல்ல இருக்கும்போது அது எப்படின்னே தெரியாது. அது ஆனா புடிச்சிச்சுன்னா உடும்பு புடியா விடாது. அந்த மாதிரி மகர ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து விட மாட்டாங்க. சோ இந்த தடவை உனக்கு நான் இருக்கேன், உன்னை புடிச்சுக்கிறதுக்கு, நீ பன்னிரெண்டாம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னு கவலைப்படாத, நீ பேசாம அடிச்சு தூள் கலப்புன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச சமிக்கைகளாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த முதலை பார்க்கக்கூடிய தன்மை அப்படின்னு இருக்கும். பார்த்தா நான் கமெண்ட்ல சொல்லுங்க. முதல்ல பார்க்கறது, குரோக்கடைல் பார்க்கறது, குரோக்கடைல் சம்பந்தப்பட்ட ஒரு பெயர் வர்றது, இதெல்லாம் வந்து இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு இயங்கும்.